வணக்கம். ஏழாம் நாள் பயிற்சி. இன்றைய பயிற்சியின் தலைப்பு எதிர்மறையிலிருந்து விடுபடுவதற்கான மாயாஜால வழிமுறை. பிரபஞ்ச பேராற்றலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தவர்க்கும் இனி சப்ஸ்கிரைப் செய்ய இருப்பவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நம்ம லைஃப்பில் இயல்பாகவே எல்லோரும் அதிகமாக எதிர்மறை எண்ணங்களோட தான் இருக்கும். எதிர்மறை எண்ணங்களை நேர்மறை எண்ணங்களாக மாற்றி நம் வாழ்வை மாயாஜாலமாக மாற்றுவது எப்படின்னு தெரிஞ்சிக்க வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வணக்கம். பிரபஞ்ச பேராற்றல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சீர்கெட்ட உறவு, பொருளாதார அழுத்தம், ஆரோக்கியமின்மை, வேலையின்மை போன்ற எதிர்மறை சூழ்நிலைகள் தோன்றுவதற்கு காரணம் நீண்ட காலமாக நம்மிடம் நன்றி உணர்வு இல்லாமல் இருப்பதுதான். செல்வந்தராக இருக்கும்போது உங்களிடம் இருக்கும் பணத்திற்கு நன்றி உடையவராக இருக்கிறீர்களா? இல்லை, பணத்தை இழந்து கஷ்டப்படும் போது அதை கவனிக்கிறீர்களா? நம்முடைய கார் சீராக இயங்கிக் கொண்டிருக்கும் போது நன்றி உணர்வுடன் இருக்கிறீர்களா? அல்லது அது பழுதாகும் போது மட்டும் அதை பற்றி சிந்திக்கிறீர்களா? வானிலை, போக்குவரத்து, மேலதிகாரி, உங்கள் வாழ்க்கை துணை, கட்டணங்கள், பொருளாதாரம், ஒரு நிறுவனத்தின் சேவை ஆகியவற்றை பற்றி குறை கூறி கொண்டிருந்தால் நாம் நன்றி உணர்வு உடையவராக இருக்கவில்லை என்று அர்த்தம். நமக்கு தற்சமயம் வேலையின்றி இருப்பது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் அந்த சூழ்நிலையை மாயாஜாலமாக மாற்ற இந்த சூழ்நிலை மீது நன்றியுணர்வு பயிற்சியை கடைபிடிக்க வேண்டும். வேலை இல்லாமல் இருக்கும்போது எனக்கு வேலையின் அருமை புரிகிறது, நன்றி. என் குடும்பத்தினருடன் நிறைய நேரம் செலவிடுகிறேன், நன்றி. புதிய வேலைக்கு முயற்சி செய்யும் போது நிறைய அனுபவங்கள் கிடைக்கிறது, நன்றி. இப்படி நேர்மறையாக சிந்திக்கும் போது நமக்கு வேலை என்னும் மாயாஜாலம் நிச்சயமாக கிடைக்கும். மற்றும் ஒரு உதாரணம், தன் தந்தையுடன் ஒரு பிரச்சனையான உறவை கொண்டிருக்கும் ஒரு மகனை பற்றியது. தான் என்ன செய்தாலும் தன் தந்தைக்கு அது போதுமானதாக இல்லை என அந்த மகன் உணர்கிறான். அந்த தந்தை குறித்து சில நன்றியுணர்வு கொள்ளத்தக்க விஷயங்கள் இருக்கலாம். சிறு வயதில் நான் ஆசைப்பட்டு கேட்ட அனைத்தையும் வாங்கி கொடுத்த என் தந்தைக்கு நன்றி. என் உடல்நலக்குறைவின் போது எனக்கு அறுவை சிகிச்சை செய்ய கஷ்டப்பட்டு பணம் தயார் செய்து கொடுத்த என் தந்தைக்கு நன்றி. எனக்கு திருமணம் செய்து வைத்து என்னை அழகு பார்த்த என் தந்தைக்கு நன்றி. எனக்கு கார் வாங்கி கொடுத்த என் தந்தைக்கு நன்றி. உதாரணத்திற்கு தன் தந்தையை பற்றி சிந்திக்கும் எதிர்மறையான விதத்திலிருந்து அவரை பற்றி உணரும் நேர்மறையான உணர்வினால் அவருடனான உறவு மாயாஜாலமாக மாறும்.
பயிற்சி ஏழு. நாம் பத்து விஷயங்கள் உள்ள ஒரு பட்டியலை தயார் செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு, என்னிடம் இருக்கும் கார் குறித்து நான் நன்றியுணர்வுடன் இருக்கிறேன். எனக்கு தினம் கிடைக்கும் உணவு குறித்து நான் நன்றியுணர்வுடன் இருக்கிறேன். என்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகள் குறித்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நமக்கு அனைத்தையும் அள்ளி கொடுக்கும் பஞ்சபூதங்கள் மற்றும் பிரபஞ்சம் குறித்து மிகுந்த நன்றியுடன் இருக்கிறேன். நாள் முழுவதும் எதிர்மறையாக எந்த ஒரு விஷயத்தையும் பேசாமல் இருக்க முடிகிறதா என பாருங்கள். இது மிகவும் சவாலாகத்தான் இருக்கும். ஓகே, நாம நேர்மறையாக சிந்திக்க அழகான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். லிசன், கவனி. ஸ்டாப், நிறுத்து. சேஞ்ச், அதாவது நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவாக நம்மளோட தாட்ஸை சேஞ்ச் பண்ணணும். இனி வரும் காலங்களில் பிரச்சனைகளோ அல்லது எதிர்மறை சூழ்நிலைகளோ தோன்றினால் அந்த காணல் மிகப்பெரிய நெருப்பாக மாறுவதற்கு முன் நன்றி உணர்வாலும் நேர்மறை எண்ணத்தாலும் அதை குளிரச் செய்து விடுங்கள். ஓகே my lovable friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மற்றவர்களுக்கு பயன்படணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்க. எங்களை மோட்டிவேட் பண்ண கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா வாழ்க்கை மிக மிக அழகானது. அந்த வாழ்க்கையை நன்றி உணர்வோட அன்போட வாழலாம். Okay, take care, God bless you, bye. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.